ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
என்னுடைய 100 நாள் நடைபயணம் நிகழ்ச்சி தொடர்பாக இன்று Madurai, நாளை நெல்லை, நாளை மறுநாள் கன்னியாகுமரியிலே நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதற்கு காவல்துறை இதற்கு முன்பு அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் அந்த நடைபயணத்துக்கு அனுமதி கிடையாது, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி என்பது ஜனநாயக கடமைகளை ஆற்ற வேண்டும். அரசியல் கட்சிகள் மக்களை தேடி செல்ல வேண்டும், தவிர மக்கள் அரசியல் கட்சிகளை தேடி வர கூடாது. நீதிமன்றங்கள் சொல்ற நிபந்தனைகள் எல்லாம் என்னன்னா, தேசிய நெடுஞ்சாலைகளை மாநில நெடுஞ்சாலைகளை கூட்டம் நடத்தக்கூடாது. சரி, வேற ஏதாவது தனியார் இடத்துல போய் நடத்திக்கிங்கன்னு சொல்றாங்க. தனியார் இடம் எங்க கிடைக்கும்? தனியார் மைதானம் எங்க கிடைக்கும்? ஊருக்கு வெளியில கிடைக்கும். ஊருக்கு வெளியில பொதுமக்கள் அங்க எப்படி நாங்க கூட்டிட்டு போக முடியும்? ஊழல் செய்து கொள்ளடிச்ச கட்சிகள் தான் அங்கே மக்களை அங்கே அழைத்து செல்ல முடியும். எங்களை போன்ற கட்சிகள் எல்லாம் மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் மக்கள் இருக்கின்ற மையமாக இருக்கின்ற பகுதிக்கு நாங்க செல்ல முடியும், துண்டு பிரசுரம் கொடுக்க முடியும், போராட்டம் நடத்த முடியும், நடைபயணம் செய்ய முடியும், பொதுக்கூட்டம் நடத்த முடியும். அங்கதான் நடத்தணும். அப்பதான் மக்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை இருக்கிறது, ஆளுங்கட்சி என்னென்ன ஊழல் செய்திருக்கின்றார்கள், மக்கள் விரோத திட்டங்களை ஆளுங்கட்சி கொண்டு வந்திருக்கின்றார்கள் எல்லாம் சொல்ல எங்களால் முடியும் அப்பதான். அதனால் இந்த நிபந்தனைகள் எல்லாம் தவிர்க்க வேண்டும். எங்களுக்கு எந்தெந்த இடமோ மக்கள் நடமாடுகின்ற இடத்தில் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும். ஒன்று, நமக்கு உணவளிக்கின்ற கடவுள் விவசாயிகள். மூன்று ஆண்டுகளில் 1968 விவசாயிகள் TamilNadu டிலே தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்கொலை. ஒரு விவசாயிகளும் தற்கொலை செய்யக்கூடாது, இதுதான் அரசினுடைய கடமை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எதுக்கும் சம்பந்தம் கிடையாது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல அவருக்கு. 2 வாரத்திற்கு முன்பு கர்நாடகா மாநிலத்தில் அங்க இருக்கின்ற நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கர்நாடகா மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த தீர்ப்பில் தெளிவாக சொன்ன வார்த்தைகள் என்ன? மத்திய அரசு மட்டும் எடுக்கலாம் என்பது கிடையாது, மாநில அரசும் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தலாம், மத்திய அரசுக்கு மட்டும் அதிகாரம் இல்லை.
அதாவது மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதற்கு பிறகும் முதலமைச்சர் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார். இதே முதலமைச்சர் சட்டமன்றத்திற்குள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு மட்டும் தான் எடுக்க முடியும், மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். இது எவ்வளவு பெரிய பொய், இது எவ்வளவு பெரிய ஏமாற்றம், சமூக அநீதி இது. இந்தியாவில் 7 மாநிலங்கள்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சுட்டாங்க, எடுத்துட்டு இருக்காங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனால் TamilNadu டில் மட்டும் அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி இப்ப அதற்கும் அது பொய்ன்னு 100 விழுக்காடு முதலமைச்சர் பொய் சொல்கின்றார் என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. கர்நாடகாவில் 10 ஆண்டுகளுக்கு இரண்டாவது முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடப்பது இது வந்து ஜாதி பிரச்சனை கிடையாது, TamilNadu டினுடைய சமூக நீதி பிரச்சனை. TamilNadu டில் உள்ள அனைத்து சமூகங்களுடைய நிலை, சமூக பொருளாதார கல்வி பின்தங்கிய நிலை எடுப்பதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதை எடுத்து அதுக்கேற்ப நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். இடஒதுக்கீடு அல்லது அரசு நலத்திட்டங்கள் போன்ற நடவடிக்கைகள் எடுத்து இந்த பின்தங்கிய சமூகங்கள் எந்த சமூகம் இருந்தாலும் சரி அதை முன்னேற்றுவதுதான் அரசினுடைய கடமை, அதுதான் சமூக நீதி. ஆனால் சமூக நீதி பற்றி வெற்று ஆக பேசிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவுக்கும் நிச்சயமாக மக்கள் பாடத்தை புகட்டுவார்கள்.